Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
வணக்கம். வரும் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை துவங்குவதாக தற்பொழுது அறிவித்திருக்கிறார். அடுத்து வரக்கூடிய அந்த நூறு நாட்களும் தமிழகம் முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வாரும் என்றும், அதே போன்று பொதுமக்களையும் தொண்டர்களையும் சந்தித்து திமுக ஆட்சியின் அவலங்களை எடுத்து கூறுவார் என்றும் தற்பொழுது அந்த அறிக்கையானது தற்பொழுது அன்புமணி தரப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்டோருக்கிடையான இந்த மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய நிலையில் பனையூரில் இருக்கக்கூடிய பாமகவின் கட்சி அலுவலகத்தில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது மாவட்ட செயலாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். அந்த ஆலோசனைக்கு பின்பு இந்த அறிக்கையானது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. என்னை நடைப்பிணமாக்கி விட்டுதான் தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார் என்று தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அவருடைய அந்த முடிவில் திட்டவட்டமாக இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நான் உயிருடன் இருக்கும் வரை நானே இந்த கட்சிக்கு தலைவர் என்றும், செயல் தலைவர் பதவி என்ற ஒரு பதவியை ஏற்பதற்கு அன்புமணி ராமதாஸ் மறுத்து வருகிறார் என்றும், நான் ராமர் கூறியதை போல வனவாசம் செல்வதற்கு அவரை கூறவில்லை, செயல் தலைவர் பதவியை ஏற்கத்தான் கூறுகிறேன், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரை நானே தலைவர் என்று கூறி வந்த நிலையில் தற்பொழுது என் மூச்சு இருக்கும் வரை நானே தலைவர் என ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தொண்டர்களை சந்திக்க இருப்பதாகவும் திமுக ஆட்சியின் அவலங்களையும் எடுத்து கூற இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த சுற்றுப்பயணத்திற்கு மக்கள் உரிமை மீட்பு பயணம் என்றும் பெயரிடப்பட்டிருக்கிறது. முழுமையான பயண விவரமானது பின்வரும் நாட்களில் வெளியிடப்படும் எனவும், தற்பொழுது ஜூலை இருபத்தி ஐந்திலிருந்து செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரிலிருந்து இந்த சுற்றுப்பயணமானது துவங்கும் எனவும் தற்பொழுது அறிவித்திருக்கிறார். முதல் கட்டமாக அவர் வட மாவட்டங்களில் இந்த சுற்றுப்பயணம் திட்டமிடப்பட்டிருக்கிறது. விழுப்புரம், திருவண்ணாமலை, அதே போன்று செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் முதல் கட்டமாகவும், அடுத்த கட்டமாக தென் மாவட்டங்கள் மற்றும் கொங்கு மாவட்டங்கள், டெல்டா உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த சுற்றுப்பயணம் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.